ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன ரெசிபி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, சிக்கன் குழம்பு ரொம்பவும் ஈஸியாக டேஸ்டியாக நல்ல மணமாக எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். பிகைனர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக வந்து இந்த குழம்பு ரெடி பண்ணிடலாம். இப்போ வாங்க இந்த குழம்பு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாய் சூடு பண்ணிட்டு அதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா 2 இன்ச் பட்டை, 3 கிராம்பு சேர்த்துட்டு அதோட ஃப்ளேவர் இறங்கினதுக்கு அப்புறமா 1 கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்க்கறதுக்கு பதிலாக பெரிய வெங்காயம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் சேர்க்குற மாதிரி இருந்தால் 2 பெரிய வெங்காயம் வந்து சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கு அப்புறமா இதில் 2 மீடியம் சைஸ் தக்காளி வந்து சேர்த்துக்கோங்க. நாம சேர்த்திருக்க தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். தக்காளி நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா இதுல நாம 1 table spoon Kashmiri chilli powder வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து காரம் அந்த அளவுக்கு இருக்காது, கலருக்காக தான் வந்து சேர்த்திருக்கேன். இதை முன்னாடியே சேர்த்துட்டு வெங்காயம் தக்காளியோடு சேர்த்து நல்லா வதக்கிட்டு நம்ம அரைச்சோம் அப்படின்னா குழம்பு நல்ல கலர் கொடுக்கும். அதுக்காக தான் நான் முன்கூட்டியே வந்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதோட ராஸ்மெல்லாம் போனதுக்கு அப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஆறுனதுக்கு அப்புறம் அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. குழம்பு பண்ணுறதுக்கு கடாய் சூடு பண்ணிக்கோங்க. அதில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா ஒரு பிரிஞ்சி இலை, ஒரே ஒரு பொடியாக நறுக்குன பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இதில் சிக்கன் வந்து சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு 1/2 கிலோ அளவுக்கு சிக்கன் வந்து சேர்த்துருக்கேன். கூடவே இதில் 1.5 டேபிள் ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து சேர்த்துட்டு அதோட ராஸ்மெல்லாம் போகிற அளவுக்கு நம்ம வந்து ஒரு 2 நிமிஷம் போல் லோ ஃப்ளேமில் வச்சு சிக்கனை வந்து நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். இதோட ராஸ்மெல்லாம் போனதுக்கப்புறமா மசாலா சேர்த்துக்கோங்க. மசாலாவுக்கு கொஞ்சமாக மஞ்சள் தூள், 1.5 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே 1/2 டீஸ்பூன் மிளகுத்தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா மசாலாவோட சிக்கனை நல்லா கலந்து விடுங்க. இது மாதிரி நல்லா கலந்ததுக்கு அப்புறமா இப்போ நாம சிக்கன் வேகிற அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டு இதை க்ளோஸ் பண்ணிடுங்க. சிக்கன் நல்லா வெந்து வரட்டும். நாம சேர்த்திருந்த சிக்கன் முக்கால் பதம் வெந்ததுக்கு அப்புறமா மிக்சி ஜாரில் அரைச்சிருந்த வெங்காயம் தக்காளியை இது கூட சேர்த்துக்கோங்க. இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணியும் ஊற்றிட்டு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்து விடுங்க. இதை கலந்ததுக்கு அப்புறமா இதை க்ளோஸ் பண்ணிடுங்க. நல்லா கொதி வரட்டும். இந்த அளவுக்கு குழம்பு நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா கடைசியா இதுல 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்குங்க. முன்னாடியே வந்து சேர்த்தோம் அப்படின்னா லைட்டா கசக்கிற மாதிரி இருக்கும், அதனால கடைசியா சேர்த்துக்குங்க. இப்போ இதை க்ளோஸ் பண்ணிட்டு ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்ல வச்சு எடுத்தோம் அப்படின்னா சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடும். அவ்வளவுதான், நம்மளோட டேஸ்டான சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலா இதுல கொஞ்சமா மல்லி இலை தூவிட்டு சர்வ் பண்ணுங்க. இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே அட்டகாசமா இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு ரெசிபி வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பபாய்.